டவுனுக்குள்ளேயே வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம் திருவள்ளூர்ல ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் இல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கான வீடியோ தான் இது உங்களுக்கு பக்கத்திலேயே அவ்வளவு பெசிலிட்டிஸ் இருக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெறும் அஞ்சு நிமிஷம் ஐநூறு மீட்டர் தான் பஸ் ஸ்டாண்டு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்க ரயில்வே ஸ்டேஷனும் ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் எல்லாமே வந்து பக்கத்திலேயே இருக்கு தரமான தார் சாலைகள் வந்து கொடுத்துருக்காங்க டிரைனேஜ் பெசிலிட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு மழைநீர் வடிகால் வரை வந்து சுத்தி கொடுத்துருக்காங்க ஏபி பெசிலிட்டிஸ் இருக்கு பேக் சைட்லயே பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் நம்ம சைட்டுக்கு வர வழியிலும் பாத்தீங்கன்னா வீடுகள் இருக்கு இது ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட் பக்கத்துலயே வந்து கோயில் இருக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கு உங்களுக்கு சர்ச் கோவில் உங்களுக்கு ஹாஸ்பிடல்ஸ் பேங்க் பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி எல்லா பெசிலிட்டிஸும் இருக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் பேங்க் லோனும் பாத்தீங்கன்னா வந்து சைட்டுக்கு வந்து எயிட்டி வர பண்ணி தராங்க நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே தெரியும் அவங்க பெரிய பில்டிங் தெரியும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் அதான் வந்து திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் லோ பட்ஜெட்ல டவுன் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம் திருவள்ளூர்ல ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் இல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கான வீடியோ தான் இது டவுன் டவுனுக்குள்ளேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏஎஸ் நகர்னு சொல்லி லான்ச் பண்ணிருக்காங்க ஆல்ரெடி நம்ம இங்க வீடியோ போட்டிருக்கோம் ரொம்பவே கம்மியான பிளாட் தாங்க இருபத்தி ஒன்பது பிளாட் தான் இங்க இருக்கு ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோலேயே வந்து பத்து பிளாட் வந்து காலியாச்சு இப்ப ரொம்ப கம்மியான பிளாட் தான் இருக்கு அந்த அளவுக்கு வந்து பாஸ்டா சேல் ஆயிட்டு இருக்கு எதனால ரீசன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே அவ்வளவு பெசிலிட்டிஸ் இருக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெறும் அஞ்சு நிமிஷம் ஐநூறு மீட்டர் தான் பஸ் ஸ்டாண்டு ஒரு பைவ் மினிட்ஸ் தான் ரயில்வே ஸ்டேஷனும் தான் எல்லாமே பக்கத்திலேயே இருக்குங்க உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் எல்லாமே வந்து பக்கத்திலேயே இருக்கு இவ்வளவு பெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு பக்கத்திலே இருக்கு திருவள்ளூர் பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் அதுவும் நம்ம நகர் ஏஎஸ் நகர் சுத்தி உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கேன் இவ்வளவு பெசிலிட்டிஸும் உள்ள ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க லோ பட்ஜெட்ல திருவள்ளூர் டவுனுக்குள்ளேயே ஒரு இடம் பாத்துட்டு இருக்கேன் உங்களுக்கான வீடியோ தான் அது வாங்க நம்ம ஏஎஸ் நகர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தரமான தார் சாலைகள் வந்து கொடுத்துருக்காங்க ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க டிரைனேஜ் நிறைய பேர் பிரச்சனை இருக்கும் அதெல்லாம் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் வந்து இப்பவே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு மழைநீர் வடிகால் சுற்றி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஈபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு ஒரு இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சு இருக்கீங்கன்னா ஒரு தரமான ப்ராஜெக்ட் இது பேக் சைட்லயும் பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் நம்ம சைட்டுக்கு வர வழியிலையும் பாத்தீங்கன்னா வீடுகள் இருக்கு இது ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட் நமக்கு ரோட ஒட்டியே தான் நமக்கு அமைஞ்சிருக்கு இந்த சைட்லயும் பக்கத்துலயும் ப்ராஜெக்ட்லாம் போட்டிருக்காங்க அந்த ப்ராஜெக்ட்லாம் ரேட் ரேட்டு நம்ம சைட்டோட கம்பேர் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக கூட தான் இருக்குது அங்கே மூவாயிரத்தி வந்து கொடுத்துட்டு நம்ம சைட்டில் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க ப்ரைஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இந்த இடத்துல பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்குது ஒரு ஃபேமஸான கோயில் சப்தக்கண்ணிகள் கோயில்னு சொல்லிட்டு நம்ம சைட்டில் இப்போ இந்த சைட்டை ஒட்டியே வந்து ஒரு கோயில் இருக்குது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்குது ஸோ உங்களுக்கு சர்ச்சு கோவிலு உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் பேங்க்கு பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது நம்ம அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்கள் எங்கேயுமே வந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு போகணும் கார் எடுத்துகிட்டு போகணும் அப்படிலாம் இல்லைங்க நடந்தே போயிட்டு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நம்ம சைட்டை சுற்றி அவ்வளோ ஃபெசிலிட்டி

திருவள்ளூர் டவுன்லயே வந்து இந்த பட்ஜெட்ல நீங்க வந்து இடம் கண்டிப்பா வாங்க முடியாது இவ்வளவு வீடுகளுக்கு மத்தியில உங்களுக்கு எல்லா பெசிலிட்டிஸ் கொடுத்து இந்த பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு பேசிங் பாத்தீங்கன்னா வந்து எல்லா பேசிங் இருக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இங்க வந்து உங்களுக்கு ப்ளாட் வந்து அவைலபிள் இருக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் பேங்க் லோனும் பாத்தீங்கன்னா வந்து சைட்டுக்கு வந்து எயிட்டி வரை பண்ணி தராங்க நீங்க வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அதுக்குமே அவங்க பேங்க் லோன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே தெரியும் அவங்க பெரிய பில்டிங் தெரியும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் அதான் வந்து திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இங்க இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அங்க ஆயில் மில் பஸ் ஸ்டாப்னு சொல்லி அந்த சைட் இருக்கு அங்க இருந்து இறங்கி வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம சைட் வந்து ரீச் ஆயிடலாம் அந்த இடத்துல உங்களுக்கு ஜிஆர்டி இருக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னா வந்து பெரம்பூர் ஸ்ரீனிவாசங்கிற ஃபேமஸான ஸ்வீட் கடையும் இருக்கு உங்களுக்கு எல்லா பெசிலிட்டிஸுமே நம்ம சைட்டுக்கு வர வழியிலே இருக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பஸ் ஃபெசிலிட்டியுமே வந்து திருவள்ளூர் பஸ் ஸ்டாப்ல இருக்கு அங்க இருந்து வெறும் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம சைட்டு சோ சைட் குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட்ல வந்து ரோடு வந்து கொடுத்துருக்காங்க அது வந்து குவாலிட்டியான தார் ரோடு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டிரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து இப்பவே கொடுத்துட்டாங்க நிறைய பேர் வந்து டிரைனேஜ் ஃபெசிலிட்டிக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு

வந்து எல்லா உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து நீங்க வந்து ரொம்ப தூரம் அலையணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது